பிறந்த குழந்தைங்களுக்கு வெயிட் ஊறுறதுக்காக வேற எதுவும் சத்து டானிக் மாதிரி கொடுக்கணுமா அப்படின்றது நிறைய பேருக்கு சந்தேகம் இருக்குது. குழந்தை வெயிட் ஊறணும் அப்படின்னா கட்டாயம் நீங்கள் தாய்ப்பால் நல்லபடியாக ஊட்டணும். குழந்தைக்கு தாய்ப்பால் நல்லா கொடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பாக வெயிட் ஏறும். தாய்ப்பாலில் சில சத்துக்கள் கொஞ்சம் கம்மியாக இருக்குது. அதை மட்டும் நம்ம சப்ளிமெண்ட்ஸாக வெளியிலேருந்து சிறப்பாக கொடுக்க போகிறோம். அது என்னெல்லாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, விட்டமின் டி த்ரீ சத்து கொஞ்சம் கம்மியாக இருக்குது. So one year of age முடிகிற வரைக்கும் நானூறு international units of vitamin D three நம்ம கொடுக்கணும். அது நிறைய ஃபார்ம்ஸில், நிறைய ட்ராப்ஸாக, நிறைய பிராண்ட்ஸில் வெளியே அவைலபிளாக இருக்குது. அதை டெய்லி நம்ம குழந்தைக்கு ஒரு வேளைக்காவது கொடுக்கணும். இது இல்லாமல் இரும்பு சத்து டானிக் ஒரு வயசு முடிகிற வரைக்கும் குழந்தைகளுக்கு கொடுக்கணும். அதுவும் உங்கள் டாக்டர் எவ்வளோ டோஸ், ஏஜ் அப்ராப்ரியேட்டாக டோஸ் எழுதி கொடுப்பாங்க. அந்த மாதிரி நம்ம இந்த ரெண்டு சத்து டானிக்கும் குழந்தைகளுக்கு ஒரு வயசு முடிகிற வரைக்கும் எல்லா குழந்தைக்கும் கொடுக்க வேண்டியது அவசியமாக இருக்குது.